மற்றும் அவரோடு சேர்ந்த பூசாரி குழுவினர்கள் இங்கு வருகின்றவர்களுக்கு விபூதியும் சுமார் திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல் உங்களுக்கு முக்தீஸ்வரர் கோயிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளவர்களுக்கு நன்றி. அங்காள பரமேஸ்வரி உடனாய முக்தீஸ்வரர் கோயில் என்று வருகின்றவர்களுக்கு நன்றி. எல்லாமே ஆதிபராசக்தி. அப்பா அந்த கரம்பின் தாழ அப்படியே மடக்குப்பா, கரம்பு தாழ கொஞ்சம் மடக்கு, கொஞ்சம் கீழே சாத்துக்கோ, கொஞ்சோண்டு கீழே சாத்துக்கோ. இதோ எங்கள் எங்கள் ராஜகுமார் அண்ணா, ராஜ டிவி அண்ணா தொலைக்காட்சி நிருபர், நியூஸ் எயிட்டீன் சேனல் அண்ணா நிருபர் ராஜசேகரன் போன்றதற்குரிய நம்ம அண்ணா காதர்மையன் அண்ணா புதிய தலைமுறை நிருபர் உள்ளிட்ட நமது மாலை முரசு மாலை மலர் தினகரன் தினசிந்தி உள்ளிட்ட அத்தனை நிருபர்களும் ஆலயத்துடைய சிறப்புகளை படம் பிடித்து வெளியுலகு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் அத்தனை தொலைக்காட்சி நிருபருக்கும் சேக்குமார் ஐயா, காதர்மையன் ஐயா, ராஜசேகர் ஐயா மற்றும் நமது தினகரன் மாலை முரசு மாலை மலர் போன்ற நிருபர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படியே வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரிதேவி நாராயணே நமோஸ்துதே. அப்ப நெத்தி பிடிப்பா, நெத்தி எப்படி பெருவிரலையும் நெத்தியை இரண்டு புருவங்கள் மத்தியில பிடிங்க. அப்பதான் சாமியை கண்ட்ரோல் பண்ண முடியும். வருகின்ற அடியார் பெருமக்களை வருக வருக என்று தாய்மார்களையும் தாய்மார்களையும் குழந்தை செல்வங்களையும் மற்றும் இருபால் காவல்துறை அதிகாரிகளையும் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று எங்கள் பரம்பரை அறங்காவலர் ஆர் எஸ் வீரமணி நாட்டாண்மை சார்பாக போற்றக்கூடிய செயல் அலுவலர் எங்கள் அன்பு ஐயா நா அன்பழகன் எம்பி எம்பி அவர்களையும் சிம்மநாட்டாண்மை மோகன நாகராஜன் ஐயா அவர்களையும் பிராகிட்டியார் என்று சொல்லப்பட்ட நாகராஜன் நாயுடு அவர்களையும் மற்றும் நமது விழா கமிட்டியாளர்களையும் மணப்பாறையுடைய இந்திரன் என்று தன்னார்வம் கொண்ட குழுவினர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். அப்புறம் உங்க குழந்தை பத்திரமா தூக்கிடுவாங்க. நாட்டாண்மை பால்குடம் வந்து இருக்கிறது. பரம்பரை அறங்காவலர் ஆர் எஸ் நாட்டாண்மை பரம்பரை அறங்காவலர் ஆர் எஸ் வீரமணி ஐயா அவருடைய அவருடைய பால்குடம் ராஜ பால்குடம் வந்து கொண்டிருக்கிறது. இதோ கோயில்பட்டி சாலையினுடைய வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு வழிவிட்டு நில்லுங்கள். உள்ளே வந்துவிட்டது, உள்ளே வந்துவிட்டது. மேல தாளங்கள் முழங்க, நாதஸ்வரம் முழங்க, அங்கே தமிழ் பேரில் முழங்க, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஆதிசக்தி மகாசக்தி, ஓம் சக்தி. இதோ இதோ நாட்டாண்மை அவருடைய பால்குடம் வந்துவிட்டது. நாட்டாண்மை ஐயா அவருடைய பால்குடம் வந்துவிட்டது. வழிவிட்டு நில்லுங்கள், வழிவிட்டு நில்லுங்கள். நமது வீரமணி ஐயா போற்றக்கூடிய வீரமணி ஐயா அவருடைய பால்குடம் இதோ வந்துவிட்டது. அங்கே பாறை தப்பட்டை முழங்க, வாழ வேடிக்கைகள் முழங்க, அங்கே எல்லா இறைவனுடைய அருளால் தங்கி பேரிகள் முழங்க, இதோ பால்குடத்தை நமது நமது போற்றக்கூடிய நாட்டாண்மை குடும்பத்தார்கள் இதோ சென்று கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி தேவி நாராயணி நமோஸ்துதே. அம்மா தாயே கருமாரி ராமாயி முத்துமாரி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காஞ்சியில காமாட்சி, காசியில விசாலாட்சி, மதுரையில மீனாட்சி, வெள்ளத்தை கொடி பிடிக்க, வெங்க கைக்கொடி பிடிக்க, அங்கே நாதஸ்வரம் முழங்க, மேல தாளங்கள் முழங்க, சீரோடு சிறப்போடு அங்கே நாட்டாண்மை அவருடைய எங்கள் வெங்கடேசன் அவர்கள் சீரும் சிறப்புமாக அங்கே தன்னார்வம் கொண்டு இந்த விழாவை சீர்படுத்தி நடத்துவதற்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். இப்போது பரம்பரை அரங்காவலுடைய ஆர்மி சுப்பிரமணிய குடும்பத்தாருடைய பார்க்கிறோம் ஆலயத்துக்குள்ளே வந்துவிட்டது. கொட்டுமேளம் முழங்க, நாதஸ்வரம் ஒலிக்க, மாடாட்டம் மயிலாட்டப்படி ஒயிலாட்டத்துடன் ராஜவீதி வழியாக வரி வந்து இப்போ உள்ளே வந்துவிட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடும் விரதம் மூன்று பால் குடம் சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டம் என்றால் ஒளிபெருக்கி வேண்டும். அந்த ஒளிபெருக்கியை அருமை நண்பர் ஆசிரியர் திருவாசக வெள்ளிசாமி அவர்கள் திருவாசகத்தை திருவாசக வசனத்தோடு அந்த பாடலோடு இங்கே விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பண்பாட்டுகளை கடந்து விழாக்கான ஏற்பாடுகளை ஆலயத்துடைய செயலாளர் அன்பர்களும் ஆலயத்துடைய ஊழியர்களும் மூன்று ஊர் நாட்டாளர் பெருமக்களும் இங்கே முகாமிட்டு ஆங்காங்கே விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மணப்பாறைப்பட்டி, காணப்பட்டி, இலக்கரு மூன்று ஊர் நாட்டாளர் பெருமக்களும் மற்றும் கோயிலுடைய பணியாளர்களும் அங்கே ஆலயத்திற்குள்ளே முகாமிட்டு விழாக்கான ஏற்பாடுகளை பாதுகாப்பு செய்திருக்கிறார்கள். தன்னார்வ பணியாளர்கள், ஆலயத்தில் தன்னார்வ பணியாளர்கள் பால்குடங்களை வருகின்ற பால்குடங்களை வாங்கி ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள், ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். கவனம், கவனம், கவனம். தாய்மார்கள் கவனம், கவனத்தை சிதற வேணாம், கவனத்தை சிதற வேணாம். தோழ துப்பட்டா போட்டுக்குங்க, ஊக்க போட்டுக்குங்க. கூட்டம் அதிகமா இருக்கு, கவனம், கவனம். காவல்துறை எச்சரிக்கை விட்டுட்டே இருக்காங்க, கவனமாக இருக்கு சொல்லுங்க. குழந்தைகளை பத்திரமா பார்த்துங்க. குழந்தைகளை கூட்டத்தை தவிர்த்தா அப்புறம் எவ்வளவு சிரமம் உங்களுக்கு தான் தெரியும். கவனம், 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 கவனம். தாய்மார்கள் கவனத்தை கூட்டத்துடைய யாரும் எப்படி சொல்ல முடியாது. பக்தர்கள் போறதையும் வருவார்கள். ஆலயத்தினுடைய அறங்காவலர் பரம்பரை ஆர் வி சுப்பிரமணிய அவர்களும், செயல் அலுவலர் திரு அன்பரன் ஐயா அவர்களும் மற்றும் நாட்டாண்மை குடும்பத்தார்களும் விழாக்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன நாட்டாண்மை அண்ணன் மோகன் அவர்களும் மற்றும் ஆலயத்தினுடைய பூசாரி பெருமக்களும் மற்றும் ஆ- ஆலயத்தினுடைய ஊழியர்களும் இங்கே விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் விழா திறக்க ஒத்துழைக்க நன்றி, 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 நன்றி. இன்னும் பல்வேறு வகையில் உதவி செய்த அறப்பணி அளவுக்கும் நன்றி, நன்றி. அடுத்து திருவாசகம் வெள்ளிசாமி அவர்கள் இங்கே உரை நிகழ்த்துவார்கள்.
அண்ணா குட்டி மனோகரன் அவருடைய வர்ணனையை தொடர்ந்து திருவாசல் அடியவன் நல்லசாமி காதலாகி கசிந்து. ஐயப்பா உள்ள போகாதீங்க, உள்ள விடாதீங்க, எல்லாம் சுத்தி வர சொல்லுங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குலைப்பது வேதம் நான்கு நன்மை பொருளாவது நாவலின் நாமம் நம சிவாயவே. சற்றுணை வேதியன் வானவன் பொற்றுணை விருந்தடு பொருந்த கை தொழ கற்றுணை பொட்டுவோர் கடலில் பார்க்கினும் நற்றுணை ஆவது நமச்சிவா எவே. எங்கள் அண்ணா அவர் மண்ணை விட்டு உள்ளுக்கு சென்று விட்டாலும் கருவராஜ அண்ணா ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த வறுமையை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வழியிலே அவருடைய வழியில் அடியேன் திருவாசல் நல்லசாமியும் குட்டிமடவரும் பண்பாட்டு கழகம் ஐயா அவர்களும் இந்த நிகழ்ச்சியினை தொகுத்திருக்க எங்களுக்கு அனுமதி கொடுத்த ஆர் எஸ் நாட்டான் வீரமணி நாட்டாண்மை அவர்களுக்கு, செயலாளர்களுக்கு சின்ன நாட்டாண்மை அவர்களுக்கும் மற்றும் நமது விழா கமிட்டியாளருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ஓ இருவேடு மன்னன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாபெரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் குலமே விழுந்தவனால் வாயுரோ திங்கள் செல்லாய் வெறும் நெல்லி கொடி பாம்பு ரெண்டுமுடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே இடரணும் தளரணும். அப்பா நெத்தி எப்படிப்பா, நெத்தி எப்படி, நெத்தி பிடிக்கிறதா சரியாயிடும். ரெண்டு புறத்துக்கு நெத்தி எப்படி இடரிடம் தளரணும் எனது நோய் தொடரணும் உங்களல் தொழுதொழுவேன் கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனே இது மோசமையான மாறு ஏதுதொன்றபக்கில்லையே அதுவோ உனதின்னல் ஆவடுதுறையரணே. தமிழ் மன்றங்கள், தமிழ் சங்கங்கள் மற்றும் காவேரி இலக்கிய பேரவை மற்றும் தன்னார்வ குழுக்கள் மற்றும் பிரதோஷ விழா கமிட்டி நானாசாமி குழு மற்றும் நமது அங்காள பரமேஸ்வரி உடனாய திருமுக்தீஸ்வரர் பிரதோஷ விழா கமிட்டி குழு, நமது அகத்தீஸ்வரர் பிரதோஷ விழா குமிட்டி கமிட்டி மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் விழா கமிட்டி பிரதோஷ குழுவினர்கள் அனைவரும் இணைந்து இந்த தன்னார்வம் கொண்டு இந்த நிகழ்வுகளை எல்லாம் சீர்படுத்தி மக்களை எப்படி கொடுப்போம் சீர்படுத்தி செம்மைப்படுத்தி நீங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உள்ள இறைவனுடைய அருளால் அருமறை முதல்வனை
இன்றைய உழந்தை கலாமன்றத்தின் சார்பில், வசந்த கலாமன்ற சார்பில் மாபெரும் பரிசு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆலயத்துக்கு முன்பு வசந்த கலாமன்ற.